நம்ம எல்லாருமே தவறுகிறோம். நாம் எல்லாருமே பிழை தவறுகிறவர்கள், விழுகிறவர்கள், விழுந்து போகிறவர்கள். எங்க நிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மனசாட்சியை நம்மளை கன்விக்ட் பண்ணி உணர்வடைஞ்சு கரெக்ட் பண்ணிடணும். இந்த ஸ்டேஜை விட்டுட்டோம்னா அடுத்து எங்க ஸ்டேஜ் போவோம் அப்படின்னா சபையில் தேவன் உணர்த்தி வைப்பார். சபையில தீர்க்க தரிசனமான வசனங்களை கொண்டு தேவன் உணர்த்தி வைப்பார். தேவைப்பட்டுச்சுன்னா தோள் மேல கை போட்டு ஒரு சில சகோதரர்கள், ஆவிக்குரியவர்களாய் இருப்பவர்கள், பொறுப்பா இருக்கிறவர்கள், சகோதரா நீ பொருளாசை, நீ பெருமையா இருக்க, நீ மனத்தாழ்மை இல்ல, ஆரம்பத்துல இருந்த மனத்தாழ்மை இல்ல, நீ பெருமையாயிட்ட, நீ பணத்துக்கு பின்னால போயிட்ட, ஹம்பிள், உன்னை தாழ்த்து மனம் திரும்பு அப்படின்னு சொல்லும் பொழுது பினிஷ், அவ்வளவு சீட்டுக்குள்ளேயே வேண்டியது. தேவன் நம்மோடு கூட என்ன செய்யறார்? முதல் பட்சமாவும் பேசுறார், நமக்கு ரெண்டாம் பட்சமாவும் பேசுறார். நாம் திருச்சபையில வந்து உட்காரும் பொழுது ஒரு வசனத்தை நாம் கேட்கும் பொழுது சமயங்கள் ஆண்டவர் நம்மளை உணர்த்தி வைக்கிறது நமக்கு எத்தனாவதா இருக்கணும்? ரெண்டாவதா இருக்கணும். இயேசுவே, நீங்க அதை என்னோட கூட பேசியிருக்கீங்க, இதை உணர்த்திருக்கீங்க, நான் மனம் திரும்பியிருக்கேன், இப்ப மறுபடியும் சபையில பேசுறீங்க, உமக்கு நன்றி ஆண்டவரே. அது நமக்கு ரெண்டாவதாய் ஆண்டவருக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுகிறதா இருக்கணும். எஸ், நாம் உணர்வுள்ளவர்களா இருக்கணும். உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. இருதயம் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே என் இருதயம் கொளுத்துற வேண்டாம் பெருமையினாலோ. ஆக்சுவலா கொளுத்த இருதயம் அப்படின்னா உபாகம புஸ்தகத்தின்படி அது கொழுத்த இருதயங்கிற ரெஃபரன்ஸ் எல்லாம் எங்க இருந்து இருக்குன்னா விருத்த சேதனம் இல்லாத இருதயங்கள். அது கரெக்டான வார்த்தை தான். அது என்ன விருத்த சேதனம் இல்லாத இருதயம் அப்படின்னா அந்த இருதயத்துக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னா ஒரு கொழுப்பு இருக்கு. இருதயம், அந்த இருதயத்துக்கு மேல என்ன இருக்குன்னா அப்படியே கொழுப்பு இருக்கு, படல இருக்கு. இப்ப இதை கிழிக்கணும், அதை விருத்த சேதனம் பண்ணணும், இந்த கொழுப்பெல்லாம் நீக்கணும். அப்பதான் இருதயம் என்ன ஆகும்னா உணர்வுள்ள இருதயமா இருக்கும். பெருமை, சென்சிட்டிவ் கான்சைன்ஸ்.